எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். மேற்கு வங்கத்திலிருந்து பெருமைமிக்க ஒரு மகள், சுபாஷ் சந்திர போஸின் வாரிசாக இருந்தவள், வங்கத்து சிங்க பெண் மகுவா மைத்ரா போல இருபது தங்கைகளை நான் நிறுத்தியிருக்கிறேன் இந்த களத்தில். கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்றான் சுபாஷ் சந்திர போஸ். நாங்கள் நிறைய ரத்தம் சிந்திவிட்டோம், கொஞ்சம் சுதந்திரம் தாருங்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்தான் என் உயிர் தலைவன். அவனுடைய பிள்ளைகளாக இருபது வேட்பாளர்களை, ஆண் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறேன். ஆணுக்கு பெண் சமம் என்பதல்ல நம்ம வேட்பாடு, ஆணும் பெண்ணும் சமம் என்பதுதான் நம்ம கோட்பாடு. பெண்களுக்கு சரிபாதி இடம் கொடுப்பது பெருமை அல்ல, நம் பிறவி கடமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். முப்பத்தி மூணு விழுக்காடு பெண்களுக்கு இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றி பயனில்லை. அவர்கள் நிறுத்துவதில் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள் என்பதுதான். இருபத்தி ஒரு இடத்தை நிறுத்தி திமுக ஒரு இடத்தில் கூட கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. கடந்த முறை நான் ஐந்து இடங்களை கொடுத்தேன், ஒருவர் கூட எனக்கு வாக்கு செலுத்தவில்லை. ஏன்? நான் பிஜேபியின் பி டீம். இந்த நிலத்திலே இந்த இனத்திலே காயிதே மில்லத் என்கிற நம் அருமை தாத்தன் பழனிபாய் என்கிற ஒப்பற்ற புரட்சியாளனை தாண்டி தலைவன் இல்லை. ஆனால் இவர்கள் இருவரையும் பேச இங்கு எவரும் இல்லை, என்னையை தவிர்த்து. நீ ஒரு நாள் அதிகாரத்தை மைண்ட கொடு. சிறையில் இருக்கிற இஸ்லாமிய சிறை கைதியெல்லாம், இந்த ராஜீவ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்க என் பிள்ளைகளுக்கு அந்த நிலைமை இருக்குமா சொல்லு? காலையில் அஞ்சு மணிக்கு very fine morning five o'clock திறந்து வீட்டுக்கு போன்றுவான். மேலே குய்யோ குய்யோன்னு கத்துவான், காதில் பஞ்சு சில சொல்லுவான், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுரு அப்படின்னு. நான் எந்த காதுலையும் வாங்க மாட்டேன். மத்திய அரசு போடுற சட்டத்தை மாநில அரசு ஏற்கணும். எதுக்கு? மாநில அரசு போடுற சட்டத்தை மத்திய அரசு மதிக்க தேவையில்லை. நீ போடுற சட்டத்தையும் நான் மதிக்க தேவையில்லை. எப்படி? எல்லாத்தையும் மாற்றணும். தனியார் மயம், உலகமயம். உன் நாடு ஒரு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு சந்தையாயிடுச்சு. சந்தையில் வர்த்தகம் நடக்கும், வாழ்க்கை நடக்காது. இது சந்தை. நீனும் ஒரு பண்டம். நீ மருத்துவமனைக்கு போ, இளைஞனா இருக்கியா? ம், ரெண்டு கண்ணு நல்லா தெரியுது, இதயம் ஹார்ட் பீட் நல்லா இருக்கு, சிறுநீரகம் நல்லா இருக்கு, எடுத்து விற்றா ஒரு ரெண்டு கோடிக்கு போகும். அப்படின்னு என்ன பண்றது? படுக்க வச்சு பிரெயின் டெட்டு, மூளை செத்துருச்சுன்றான். மூளை செத்து ஏன்டா மூளைக்கு மூளை மூளை சாவுன்னு ஒன்று செய்தி நீ எப்போது கேள்விப்பட்டிருக்க? நீனும் ஒரு பண்டம். உன் பெற்ற தாயின் இதயத்தை விலை பேசுவியா?
ஈர கொலைய, நுரையீரல, சிறுநீரகத்தை, கண்ணை விலை பேசி விப்பியா? நீ நல்ல மகனா, ஆனா விற்கிற உன் பூமி தாயின் இதயத்தை விற்கிற, ஈரக்கொலைய விற்கிற, நுரையீரல சிறுநீரக மார்பை விற்கிற. மார்பில் பால் குடிக்கலாம், அதை அறுத்த ரத்தம் குடிக்கலாமா? செய்கிறாய், செய்கிறாய். தண்ணீரை பெருக்கி வச்சுட்டு போகலாம், தேக்கி வைக்கலாம், மரங்களை நட்டு வளர்த்து விட்டு போகலாம். மலையை மணலை எப்படி உருவாக்குவாய்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? போ, சாலையில் போ, ஓரங்களில் பார், உன் தாயின் மார்பு அறுத்து கற்குவியலாக மணலாக நொறுக்கி கிடப்பதை பார். உனக்கு கண்ணீர் வந்தால் என்னை நினைத்து பார். உனக்கு முன்பு உங்க அண்ணன் எவ்வளவு காயத்தோடு நிற்கிறேன் என்று பார். நீ என்ன செய்து விட்டு போகிறாய்? உன் பிள்ளைகளுக்கு என்ன வைத்து விட்டு போக போகிறாய்? பணமா, மாளிகையா, காரா, நகையா, உடைகளா? குடிக்க நீர் வைத்து விட்டு போவாயா? சுவாசிக்க காற்றை விட்டு செல்வாயா? என்ன இருக்கு? எதை வைத்து விட்டு செல்வாய்? நம் பாட்டன் ஆறிலே தண்ணி குடித்தான், அருவியிலே குடித்தான், கிணறிலே குடித்தான், ஏரி குளங்களிலே குடித்தான். நீ போத்தலிலே குடித்துக் கொண்டிருக்கிறாய். நாளை என் மகன் மாவீரன் எதில் குடிப்பான்? யாரு குறவளையாவது கடித்து ரத்தம்தான் குடிக்க வேண்டும். அந்த நிலையில் விட்டுவிட்டு செல்ல போகிறாயா உன் தலைமுறையை? இந்த பூமி உனக்கானதா? உலக உயிர்களின் உயிர் உடைமை இல்லையா? நீயே வாழ்ந்து தீர்த்து விட்டு செல்ல போகிறாயா? இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு இடமாக இருக்காது, இல்லை என்றால் வாழ்வதற்கு இடம் இருக்காது என்கிறார் நம்முடைய அப்பா நம்மாழ்வார். போய் படி அறிவியல் அரசியல் என்று ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய புத்தகம், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், படித்துப்பார். இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் தான் பூமியில் வாழ்நாள் என்று உலகில் நூத்தி இருபது நாடுகளின் ஆய்வறிஞர்கள் ஐநாவிலே சமர்ப்பித்த அறிக்கை. அங்கே சூடாக கொந்தளிச்சு கொதித்தவர்கள் தங்கள் நாட்டிற்கு போனவன் குளிர்ந்து அமைதியானார்கள் என்று எழுதியிருக்கிறார். ஐநாவும் கண்டுக்கல, ஒருத்தனும் கண்டுக்கல, எழுதினவனும் படித்தவனும் நானும் மட்டும்தான் கத்தி கொண்டு. பனிரெண்டு ஆண்டு தான்டா பூமிக்கு வாழ்நாள் இருக்கு. நீ சந்திர மண்டலத்துல போய் காற்று இருக்கிறா, தண்ணீர் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கோம். யாரை முதல்ல குடியேற்றுவ? இந்துக்களையா, இல்லை இஸ்லாமியரையா, இல்லை கிறிஸ்தவரையா? இங்க இருக்கிற பூமியில இருக்கிற காற்றை குடிக்கிற நீரை சரியா வையா சாமின்னா அதுக்கு நாதி கிடையாது. சந்திர மண்டலம் உன்னை ரஷ்யா அமெரிக்காலாம் இந்தியனை குடியேற்ற விட்டு வேடிக்கை விட்டு வந்துருவான், அப்படிதானே? தேண்ட இளவு காசு. இங்க சந்திராயனுக்கு ராக்கெட்டுக்கு மேலே சந்திர மண்டலத்துக்கு போகுது. எங்கால கக்குசு சாக்கடை அள்ளுறதுக்கு பூமிக்குள்ள இங்கே சாக்கடை ட்ரைனேஜுக்குள்ள குன்னு கீழே போயிட்டு இருக்கேன். அமெரிக்கா சாக்கடையை எந்திரத்தில் அள்ளுது, வாக்க கை கிட்ட போடுது. இந்த வாக்க மண் கழிவை மனிதன் அள்ளுறான், வாக்கை எந்திரத்தில் போடுறான். ஏன்? டிஜிட்டல் டெவலப்பு டெவலப்பு. இந்த அப்பு இந்த மனித கழிவை மனிதனே அள்ளுறானடா, அவமானமடா. ஒருத்தன் சிந்திக்கல. ஏன் அள்ளுறவன் அவன் இல்லை, நான். அதனால அவனுக்கு கவலை இல்லை. இதையெல்லாம் மாற்றணும்னு உங்கள் வாக்கு வலிமையானது. தலைவன் தூக்கியது அநீதிக்கு எதிராக துவக்கு, நாம் தூக்க வேண்டியது அநீதிக்கு எதிராக வாக்கு. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் அழிம்பில் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணரணும். எதுவுமே உங்களுக்கு கிடையாது. உங்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிற இந்த மகனுக்கு அதிகாரத்தை தாருங்கள், வலிமை தாருங்கள். எங்கள் தத்துவத்தின் பிள்ளைகளாக, தமிழ் தேசிய அரசியலின் கொள்கை தூதுவர்களாக நாற்பது வீரர்களை உங்கள் முன் நிறுத்துகிறேன். அவர்களை வெல்ல வைத்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். எப்படி உங்களுக்காக உரிமை குரல்களை எழுப்புகிறார்கள் என்று பாருங்கள். நான் என்னிலும் மேலானவர்களை, ஆக சிறந்த தகுதியானவர்களை வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கிறேன் என்கிற உறுதியை உங்களுக்கு நான் தருகிறேன். நான் குணங்குடி அனிபா அவர்கள் சிறையில் இருக்கும்போது பதிமூணு ஆண்டுகள் அவர் விடுதலைக்காக குரல் கொடுத்தேன். விடுதலை அடைந்த பிறகு என்னை வீட்டில் வந்து சந்தித்தார்கள். என்னை வாழ்த்தி எனக்கு சொன்ன வார்த்தைகள் இன்னும் நினைவில் இருக்கிறது. மக்கள் உங்களை நம்புகிறார்கள், மக்களை நம்பி நடங்கள், நம்பும்படி நடங்கள் என்று சொன்னார். அந்த வார்த்தைப்படி நான் உங்களை நம்பி நடக்கிறேன், நீங்கள் நம்பும்படி நடக்கிறேன். என்னை நம்பி வாக்கு தாருங்கள். எங்களுக்கு நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், மக்களின் நலன் காக்கும் என்கிற உறுதியை என் தமிழ் மீதும் என் தாயின் மீதும் எல்லாவற்றுக்கும் மேலாக நான் நேசிக்கிற என் தலைவன் பிரபாகரன் மீதும் உறுதியிட்டு நான் சொல்லுகிறேன்.
அன்பிற்குரிய பெருமக்களே, என் அருமை சொந்தங்களே, உலகெங்கும் பரவி வாழ்கிற என் உயிர் சொந்தங்களே, உங்களின் முன்பு நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர்களை அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். வீரமிகுந்த இந்த போராளி பிள்ளைகளை உங்களுக்கு முன் நிறுத்துகிறேன். வெற்றி பெற்று அவர்கள் உங்களின் உரிமைக்காக போராடுகிறவர்களாக, குரல் எழுப்புகிற தலைவர்களாக அவர்களை மாற்றி அனுப்புங்கள். உலகெங்கும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள், எளிய பிள்ளைகள் எங்களுக்கு வலிமையாகவும் வளமையாகவும் நில்லுங்கள். உங்களால் இயன்றளவு நிதியை கொடுத்து உதவுங்கள். என் தம்பி கத்தாரிலே இருந்தாலும் சுரேந்தர் அவனுடைய மனைவியும் மகனையும் அனுப்பி எனக்கிடத்திலே காசோலையை கொடுங்கள் அண்ணனுக்கு உதவியாக என்று சொல்கிறார். அப்படி ஒவ்வொருவரும் நீங்கள் செய்யும் பட்சத்தில் இந்த பிள்ளைகள் தடையின்றி தங்கள் பயணத்தை தொடர்வார்கள். வாக்குக்கு காசு கொடுக்க நாங்கள் போவதில்லை. ஆனால் துண்டறிக்கை அடித்துக்கொள்ள, கொடியை பிடித்து செல்ல, அதற்கு காரிலே எரிபொருள் நிரப்பிக்கொள்ள, கூட்டம் நடத்த மேடை அமைத்துக் கொள்ள, அதற்காவது பணம் வேண்டுமல்லவா? கொடுத்து உதவுங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். எங்களை நீங்களே கைவிட்டு விட்டால் எங்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு உதவுங்கள். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் களத்தில் உங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியினுடைய நாற்பது வெற்றி வேட்பாளர்களையும் அறிவிப்பதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். எங்கள் முன்னவர்கள் எங்கள் பிள்ளைகளின் வெற்றிக்கு வாழ்த்தட்டும், வழிநடத்தட்டும். உங்களினுடைய பேராதரவோடு பெரும் வாழ்த்துக்களோடு முதன் முதலாக நாடாளுமன்ற தொகுதி கன்னியாகுமரியிலே போட்டியிடுகிற என் அன்பிற்குரிய தொழில் மேலாளர், இளநிலை பொறியியல் முதுகலை வணிக மேலாண்மை படித்த என் தங்கை, அவரும் அவர் கணவரும் அரபு நாட்டிலே செய்து கொண்டிருந்த வேலையை இரண்டரை மூன்று லட்சம் சம்பளத்தை தூக்கி வீசிவிட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று என்னோடு இணைந்து இந்த களத்திலே நிற்கிற என் அன்பு தங்கை மரிய ஜெனிஃபர் அவர்களை பெருமகிழ்ச்சியோடு நான் கன்னியாகுமரி வேட்பாளராக அறிவிக்கிறேன். அடுத்ததாக இளங்கலை வேதியியல் பட்டதாரி என் அன்பு தங்கை திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர். ஒரு குடும்பம், அந்த குடும்பம் முழுமைக்கும் ஈடுபாட்டோடு நாம் தமிழர் கட்சியிலே உழைக்கிறதென்றால் அது என் அன்பு தங்கை அவருடைய குடும்பம்தான். என்னுடைய அப்பா இந்த கூட்டத்திலே வந்திருப்பார். இரவு முழுக்க உறங்காமல் சுவரொட்டி எப்படி எப்படி கட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்கக்கூடிய பெருந்தகை. அவரைத்தான் நான் முதன் முதலாக பேசி என் கட்சியிலே இணைத்தேன். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருந்தவர். அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தன் குடும்பத்தை இணைத்து அரும்பாடாற்றி கொண்டிருக்கிற என் அப்பா குட்டியப்பனுடைய மருமகள் என் அன்பு தங்கை சத்யா அவர்களை திருநெல்வேலி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். என்னுடைய ஆறுயிர் தம்பி, அசைக்க முடியாத கொள்கை பற்றாளன், என்னை போன்ற ஒரு எளிய மகன், எந்த பின்புலம் இல்லாமல் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து என்னோடு ஒட்டி கொண்டு என் உயிர் தம்பியாக இருப்பவன், என்னையே எத்தனை ஏ வந்தாலும் அஞ்சாத ஒரு வீரம் இளவல் ஒளிப்பட கலைஞன் இசை மதிவாணன் அவர்களை நான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கிறேன். தூத்துக்குடி செக்கிழுத்த செம்மல் நம்முடைய வீரப்பெரும் பாட்டனார் வ உ சி அவர்களின் மண்ணிலே என் அன்பிற்குரிய மக்கள், எங்கே குரலற்ற மக்கள் இருக்கிறார்களோ, அதிகார வலிமையற்ற மக்கள் இருக்கிறார்களோ, அந்த இடங்களிலெல்லாம் நச்சு ஆலைகள் நிறுவப்பட்டிருக்கிறது. அது தூத்துக்குடி, எண்ணூர், கடலூர் போன்ற பகுதியில் எல்லாம். ஆனால் அந்த இடத்திலே ஒரு அருமை மகளை, என் அன்பு தங்கையை நிறுத்துகிறேன். அங்கே தூத்துக்குடி நாடாளுமன்ற வேட்பாளராக மருத்துவர் ரோவினா ரூத் ஜென் அவர்களை நான் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ராமநாதபுரம் உங்களுக்கு தெரியும், கச்சத்தீவு என்னுடைய பாட்டன் சேதுபதியுடைய சொந்த நிலம். மன்னர் மானிய ஒழிப்பிலே இந்த நாடு எடுத்துக்கொண்டு யாரிடத்திலும் கேட்காமல் சிங்களனுக்கு தாரை வார்த்தது. கொடுக்கும்போது எதிர்த்து பேசிய ஒரே ஒரு வீர மறவன் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் மட்டும்தான். அவர் அன்றைக்கு நாடாளுமன்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி பாரா உறுப்பினர். அவர் ஆண்மையோடு கர்ச்சித்தார் பாராளுமன்றத்திலே இந்திரா காந்தி அவர்களிடத்திலே, உங்களுடைய அப்பா நீங்கள் காஷ்மீரில் ஒரு நிலப்பரப்பை எடுத்து சீனாவுக்கு தாரை வார்த்தார், வரலாற்று பெருந்துரோகம் செய்தார். அதை போல எங்களுடைய சொந்த நிலத்தை நீங்கள் இலங்கைக்கு தாரை வார்த்து வரலாற்றில் பெருந்துரோகத்தை செய்கிறீர்கள் என்று முழக்கமிட்டவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள். அவருடைய வாரிசு மீனவ மக்களை பற்றி ஆய்வு செய்த பேரறிஞர், மருத்துவ கல்லூரியினுடைய பேராசிரியர், ஆகச் சிறந்த ஆளுமையாளர், மருத்துவர் என் அன்பு தங்கை சந்திர பிரபா ஜெயபால் அவர்களை நான் ராமநாதபுர வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அவருடைய அப்பா ஜெயபால் அவர்கள் தியாகராஜ சட்டமன்ற உறுப்பினராக திமுகவில் இருந்தவர். என்னுடைய மாமா காளிமுத்து அவர்களும் அவர் அப்பா அவர்களும் அருமை நண்பர்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்வதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ஆகச் சிறந்த தகுதியான வேட்பாளரை நான் கொண்டு வந்து ராமநாதபுரம் மண்ணிலே, என் பிறந்த மண்ணிலே நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அதற்கு பிறகு விருதுநகர், நம்முடைய அருமை தாத்தா காமராஜ் அவர்களுடைய மண்ணிலே என் அன்பு தம்பியை நான் நிறுத்துகிறேன். முதலில் அவனை நிறுத்துவதாக நான் இல்லை. அப்பாவிடத்தில் கேட்கும்போது அவனுடைய அண்ணன் ஆசிரியர் லெவல் பணி செய்கிறான், கணினி பொறியாளர், அவனை நிறுத்துவதாகத்தான் இருந்தேன். அப்பா மருத்துவராக இருந்தால் நல்லா இருக்கும்னா, சின்னவன் கேரளாவில் படிச்சிருக்கான், பிஜி பண்ணுறதுக்காக போஸ்ட் கிராஜுவேஷனுக்காக போய் இது பண்ணுறான், நீட்டுக்கு தேர்வு தயாராக. ஐயா நான் வந்து என்ன பண்ணுறது, நீ நான் எங்கள் அண்ணன் சொன்னதே நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். படிச்சுக்கிட்டு இருந்தவனை கூட்டிகிட்டு வந்து விருதுநகரில் நிறுத்துறேன். என் அன்பு தம்பி தாடி வச்சிருந்தான், எடுறானே எடுத்தா ரொம்ப சின்ன பையனா தெரிவேன் அப்படின்னா, நீ சின்ன பையனை நிறுத்திருக்கேன்னு தெரியணும் வா அப்படின்னு என் ஆறுயிர் இளவல் என் அன்பு தம்பியை, என்னுடைய தாத்தா தொகுதி, என்னுடைய மாமா நின்று வென்ற காளிமுத்தவர் நின்று வென்ற தொகுதி கௌசிக் பாண்டியன் அவர்களை நான் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ஆ தாடியை எடுத்திருக்கான் எடுத்திருக்கான். தேனி நாடாளுமன்ற தொகுதி, என்னுடைய அருமை இளவல் தம்பி, என்னுடைய மனைவி கயல்விழி அவருடைய வகுப்பு தோழர் வகுப்பு தோழர் அவர் நரம்பியல் நிபுணர் அவர். அவங்க தாத்தா தேனி எம்பியா இருந்திருக்காங்க. இப்போ பேரனை நான் நிறுத்துறேன். என் நெருக்கமான சொந்தக்காரர் எங்கள் அண்ணன் ரத்னகுமார் தெரியும் உங்களுக்கு, இயக்குனர், கதைவசனம் கருத்தம்மா, அந்த கிழக்கு சீமையிலே கதைவசனம் எழுதினவருடைய எங்கள் அண்ணியோடைய அக்கா மகன் வருது. அவரை அவன் பேராசிரியர் கேட்டாராம், பிளடி ராஸ்கல் பாலிடிக்ஸ்க்கு போயிட்டியாடா அப்படின்னு. அதை சொல்றான் என் கையில்கிட்ட, அந்த அந்த திட்டம் நான் கேட்கவே இல்லை, நான் வந்துட்டேன் அப்படின்னு. என்னுடைய அருமை தம்பி ஆக சிறந்த அறிஞன், அவன் கங்கேரியிலையும் லண்டன்லையும் படித்த மருத்துவம். நான் என்னத்துக்கு இந்த மருத்துவர்களாக பார்த்து நிறுத்திருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். அவர்கள் தேக நலனுக்கு செய்த மருத்துவத்தை இந்த தேச நலனுக்காக செய்ய வேண்டும் என்பதற்காக மருத்துவ பிள்ளைகளை நான் அழைத்து வந்திருக்கேன். என் ஆருயிர் தம்பி மதன் அவர்கள் தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிறுத்துகிறேன். அவர் சொந்தமாக மருத்துவமனை வைத்திருக்கிறார். அதையெல்லாம் விட்டுவிட்டு அண்ணனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு தேனி களத்திலே நிற்கிறான். அவனை வாழ்த்துவது மட்டுமல்ல, வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டியது மக்களின் கடமை. அவனை என் அன்பு தம்பி மதன் ஜெயபாலன் அவர்களை, அவங்க அப்பாவும் மருத்துவர் தான், அவர் குடும்பமே மருத்துவ குடும்பம், அவனை நிறுத்துவதில் நான் மகிழ்ச்சியும் அடைகிறேன். என் அன்பு தம்பிக்கு உங்கள் வாழ்த்துக்கள் வாக்குகளாக வர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். அடுத்ததாக மதுரை நாடாளுமன்ற தொகுதி. நான் பட்ட பாடு உங்களுக்கு தெரியணும்ல. மதுரையில என் கட்சி பிள்ளை ஒரு மருத்துவர் இருந்தான், அவனை நிறுத்த போனேன். அவன் எல்லா தகவலும் கொடுத்துட்டான். நிறுத்துறதுக்கு ஆர்வம். உன் மாமனார் வீட்டில் என் மகளுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், என் மருமகனுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் பாதுகாப்பேன்ட்டு. தேர்தலை நிறுத்தது அவ்வளோ பெரிய ஆபத்தா எனக்கு தெரியல, சரின்னு விட்டேன். அப்புறம் சண்முக பாரதின்னு ஒரு தம்பி மீனாட்சி மருத்துவமனை வேலை செய்கிறான், ரொம்ப நல்ல பிள்ளை, நம்ம கட்சி பிள்ளை. அவனை நிறுத்துறதுக்கு அவனுக்கு அவ்வளோ விருப்பம். அவன் மனைவி ஒத்துக்கல, அவங்களும் மருத்துவர் தான். துவண்டு வேணா அவரை கூட்டி போங்க. என்னடா நான் என்னமோ கொலைக்களத்துக்கு கூட்டி போற மாதிரி அவனை உலக புகழ் வேற தானே கூட்டிட்டு போறேன். அது விட்டேன். கடைசியா ரொம்ப தவிச்சு ஆண் வேட்பாளர் நிறுத்த முடியாது, பெண் வேட்பாளர் தான் நிறுத்த முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு என்ன செய்யணும்னு தெரியல. எங்கெங்கேயோ தேடிட்டேன். சமூக பிரதிநிதித்துவம் ஒன்று இருக்குல்ல எனக்கு, இது என்னடா செய்யறதுன்னு பார்த்தா கடைசியா என் தம்பி பரணி மாட்டினான். டேய் அண்ணன் ரொம்ப அவங்க தான் ஒரு பையன் நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, இல்லை நீ எதுக்கு அவனுக்கு சீட்டு கொடு, வாய மாடுறா, நான் சொல்றதை கேள்றா, யாராவது ஒரு படித்த பிள்ளை இருக்கா, டாக்டர் கிட்ட பிறகு நம்ம தங்கச்சி இருக்கு நிப்பாட்டிடலாம், போய் தயவு செய்யறா காலில் விழுகிறண்டா கொண்டாடா அப்படின்னு. அப்படி கண்டெடுத்த ஒரு தங்கை, என் அன்பு தங்கை. இங்க பாருங்க, அவங்க முனைவர், யாதவா கல்லூரியினுடைய வணிகவியல் துணை பேராசிரியர், அதோட பண்பலை வரிசைகளுடைய அறிவிப்பாளர் பத்தாண்டுகளா. அவள்கிட்ட பேச்ச கொடுக்காதீங்க, எவனும் தப்பிக்க முடியாது. பிச்சு என் அன்பு தங்கை சத்யாதேவி அவர்களை நான் மதுரை வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்ளும். என் சொந்தக்காரங்களாம் நம்பி நிறுத்துறேன், கைவிட்டுறாதீங்க, நல்லா இருப்பிய. நான் உண்மையிலே பாவம், ஏதா பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரே, ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. ஆமா, நூறு கோடிங்கிறாங்க, இரநூறு கோடிங்கிறாங்க ஒரு தொகுதிக்கு. நான் கெஞ்சி கேட்டேன், அவ்வளவுலாம் வேணாம், வட்டி காசு மட்டும் எனக்கு கொடுங்கன்னு. ஒருத்தனும் தர்ற மாதிரி இல்லை. அடுத்து சிவகங்கை, என்னுடைய மண், என்னுடைய மண், வீர பெரும் பாட்டியார். ஒரு பெண் எப்படி வாழணும்னு நீங்க நினைப்பீங்க? உலகத்துல எந்த புரட்சிகர சிந்தனையாளனும் வரலாற்று பேரறிஞனும் வரைய முடியாது. அப்படி இப்படிதான் ஒரு பெண் இருக்கணும்னு நீங்க எந்த ஒரு சிந்தனையாளனும் நினைக்க முடியாது. இந்த உலகம் வந்து ஒரு சீர்திருத்தவாதி, ஒரு புரட்சியாளன், ஒரு பெண் இப்படிதான் இருக்கணும்னு நீங்க எழுதினால் அந்த பெண் என் பாட்டி வேலுநாச்சியார் தான்.
புருஷன் செத்துட்டா தாலி எடுத்துட்டு வெள்ளப்படவை கட்டி தான் நீ பார்த்திருப்ப. வாளையும் வேலையும் ஏந்தி வீர போர் புரிந்த மரத்தி என்னப்பத்தா வேலுநாச்சியார் தான். நல்லா கவனிச்சுக்கணும். அவளுடைய படை தளபதிகள் என் நிலத்தை ஆண்ட பெரும் மன்னர்கள், என்னுடைய பாட்டனார்கள் மருதிருவர்கள். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடாயோ அவன் என்னோட வாடா என்று வீர முழக்கமிட்டு படை திரட்டி வெள்ளக்காரனை எட்டு நாள் சண்டையிட்ட சிவாஜி மராட்டிய மன்னன் வீர சிவாஜி என்றால் எட்டு மாதங்கள் சண்டையிட்ட என் பாட்டனுக்கு என்ன பேர்? யோசிச்சு பார்த்துக்க. அந்த மான மறவர்கள் நிறைந்த மண்ணிலே வேலு நாச்சியார் மருதிருவர்களின் பேத்தி என் தங்கை எழிலரசி அவர்களை நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். அதான் தஞ்சாவூர்ல இருந்து கொண்டு வந்து நிறுத்துறாருங்க அப்படின்னு. ஏன்னா ஜெயலலிதா கருணாநிதி எம்ஜிஆர் எல்லாம் போட்டியிடும் போது எங்கடா போய் படுத்தீங்க? எங்கே படுத்தீங்க? Seeman கடலூர்ல ஒரு பிரச்சனைனா போராடணும், கன்னியாகுமரியில பிரச்சனைனா போராடணும். ஆனா எங் இந்த தொகுதியில் இந்த தொகுதியில் வேட்பா எப்படி நிறுத்தலாம்? எப்படி எவ்வளவு உரிமைக்கு குரல் எழுப்புறான் பத்திலா? பிரிவினே. இது தமிழ் பெருங்குடிகள் நிறைந்து வாழ்கிற தமிழ் திருநாடு, என் நாடு, என் நிலம். எங்க வேணாலும் என் பிள்ளைகளை நிறுத்துவேன். அவ தஞ்சாவூர்ல பிறந்திருக்கலாம், அவள் பூர்வீகம் என் மண்ணு தான். அவள் சிவகங்கை மண்ணுக்காகத்தான் இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்தில் கட்சிப்பால் குரல் எழுப்புவார். ஒளி வாங்கிய மட்டும் என் பிள்ளைகிட்ட நீட்டிராத, கொண்டே வருவாளுங்க. தர்க்க அறிவில் என் பிள்ளைகளை தாண்டி எவன் இல்லை இந்தியால. ஆக சிறந்த அறிஞர்களை நாற்பது பேரும் தேர்வு பண்ணியிருக்கேன். சோ உப்புக்கு சப்பானி நிறுத்தல. முன்னாடி நிக்கிற நான் வேணா கொஞ்சம் சோம்பலா இருக்கலாம், என் பின்னாடி நிக்கிற எல்லாம் வீரங்க. கவனத்துல வச்சுக்கிட்டு என் தங்கை எழில் அரசி அவர்களை பெருமைமிக்க நான் பிறந்த நிலத்திலே நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். அதெல்லாம் அடிச்சு நொறுக்குவோம். தடையை நொறுக்கு, படையை பெருக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. அடுத்து தஞ்சாவூர். கைதட்டுக்குன்னு கொஞ்சம் பேர் காசு கொடுத்து கூட்டி வந்திருக்கான் பாருங்க. என்ன எப்படிடா உன்னை அறிவிக்கிறதுங்க? கல்வியாளர், மற்றவெல்லாம் கல்லாதவனா அப்படின்னு. டேய் நீ பேராசிரியர் தானடா. ஆமாம், வகுப்பு எடுப்பேன்ல அப்படின்னு. அப்போ பேராசிரியர்னு சொல்லுவோம்டா. இல்லை கல்வியாளர்னு சொல்லிவிடுங்க, அப்படி தானே. என்னுடைய அன்பு தம்பி, என்னுடைய கொள்கை துணைவன், என்னோடு இணைந்து பயணிப்பவன். முதன் முதல்ல அவனை நான் பார்க்கும்போது எங்கள் அப்பா மணி அவர்கள் அவனுடைய கல்லூரியில் முதல்வர். என் தம்பி மணி செந்தில் வீட்டில் வச்சு என்னை அறிமுகப்படுத்துகிறாங்க. வெள்ளை உடை போட்டிருக்க அப்படி, இவர் தான் எங்கள் கல்லூரியின் தாளாளர் என்பது எனக்கு ஒரு மதிப்பு, ரொம்ப மதிப்பு. இவரெல்லாம் நம்ம கட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன், உண்மையிலே நினச்சேன். அது அவன்கிட்டே சொல்லியிருக்கேன். இப்போ தாறுமாறாக திட்டுவேன், வண்டியில் அதிகமாக திட்டு வாங்குறது இவனும் துறையும் தான். பாக்கியம் வண்டியில் ஏற மாட்டான், ஏற்றி இவங்களை விட்டுருவான். ஏன்னு வண்டியில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் அண்ணன் கூட ஜாலியாக போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். இந்த ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை போட என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, அவனை கூப்பிடுங்க, அவன் என்ன பண்ண என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ இந்த வண்டியில ஏன்டா நான் ஒரு தடவையாவது பாக்கியத்தை வண்டியில் உட்கார சொல்லுங்க பார்ப்போம். அவனுக்கு தெரியும், கொண்டே வருவார், போய் இறங்குறதுக்குள்ள காதுல புண்ணாக்கி விட்டுருவார் அப்படின்னு. அப்படி என்னோட பயணிக்கிறவன் நல்லவன், ரொம்ப நல்லவன். அவன்கிட்ட சொல்லிட்டேன், இந்த வாட்டியோட நின்றனும், அடுத்த தடவை தேர்தல் நிற்கக்கூடாது, அடுத்த தடவை இரநூத்தி முப்பத்தி நாலில் நூற்றம்பது பேர் இளைஞர்கள் நிறுத்த போகிறேன், அதில் என் மகன் பெரியவனுக்கு தான் சீட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன். அவனும் சரின்ட்டான். பல பேர் பாருங்க, அடுத்த தடவை தேர்தல் இரநூத்தி முப்பத்தி நாலு தேர்தல் அறிவிக்கும் போது பல பேர் நெஞ்சோட சாப்பிட்றான். ஏன்னெல்லாம் சின்ன பையனா இருப்பான். நான் ஒருத்தன் தான் பெரிய ஆளர் பையன், நான் தான் கேப்டன் ஆஃப் ஷிப், நான் தான் நடத்தணும். டீம் கேப்டன் நான் தானே, டீம் கேப்டன் நான் தான். ஏய் ரைடு போட ரைடு போட, கோட்டை மட்டும் துட்டு ஏற ஏறு நில்ல ஏறு நில்ற ஏறு நில்ற, டேய் போனஸ் கொடுத்தா பரவாயில்ல, ஏறு ஏறு மேலே ஏறு ஏறு ஆடா நான் தான் சொல்லணும். என்னன்னா கட்டளை தளபதி. யாரோட கட்டளை தளபதி? பிரபாகரன் என்ற பெரும் வீரனின் கட்டளை தளபதி. படையை நான் தான் வழி நடத்தணும், அதனால நான் நிற்கிறேன். மீதி எல்லாம் நூத்தம்பது பேர், நூத்தி பதினேழு பெண்ணு, நூத்தி பதினேழு ஆணு. அதுல பாரு பூரா நான் ஒருத்தன் தான் பெரிய ஆளு. பார்க்கத்தானே போற, இன்னும் ஒரு ஆண்டு கொளுத்தி எடுக்கிறேன் பாரு. அப்படிப்பட்ட ஒரு மகன் என் தம்பி ஹுமாயூன் அவர்கள். கல்வியாளன், நல்லவன், இறை அச்சம் கொண்டவன். எந்த சூழலிலும் எந்த இடத்திலும் தன் தொழுகையை ஐந்து வேளை கடமையை முடிக்காமல் இருக்க மாட்டான். எந்த சூழலிலும் செய்வான். அப்படி ஒரு மகன், என் ஆறு உயிர் தம்பி, என் உயிருக்கும் இதயத்திற்கும் நெருக்கமானவன். அவனை தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நான் அறிவிப்பதிலே என்ன அடுத்து நாகப்பட்டினம். என்ன செய்யறதுன்னு தெரியல. நாகப்பட்டினத்துல என்னடா செய்யறதுன்னு தெரியல. என் தம்பி எனக்கு ரொம்ப உண்மையான தளபதியில ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் அப்பும் ராஜேந்திரனும். அந்த மாதிரி எல்லா செயலாளர் இருந்துட்டான்னா என்னை உலகத்துல எவனும் ஜெயிக்க முடியாது. கேட்டேன், என்னடா தம்பி செய்யலாம் அப்படின்னு. தம்பி பாக்கியம் இதுதான் நெருக்கமாக கேட்டேன், என்னடா பண்ணலாம், தங்கச்சி கொண்டாந்து இங்கே நிறுத்துவோமாடா அப்படின்னு கேட்டேன். அது நல்ல யோசனை தானே, தம்பிகிட்ட கேளுங்க அப்பகிட்டன்னு. அப்போ வந்து தம்பி என்னடா பண்ணலாம், ஏதாவது செய்யலாமான்னு. இப்போ யோசிச்சேன். கார்த்திகா பெரிய கெட்டிக்காரி, அவ உயரம்தான் குறைவா இருக்குமே ஒழிய உள்ளத்திலையும் சிந்தனையிலையும் ரொம்ப